கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களையும், காலமெல்லாம் ஏழை எளிய மக்கள் மீது அன்பும் பண்பும் பற்றும் பாசமும் கொண்டு பரிவு கொண்டு கழகத்தின் காவல் தெய்வமாக நின்று நல்லாட்சி நடத்திய நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி, இன்று இங்கு இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மீட்புக் குழுவினுடைய தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், மாநில கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் மற்றும் கழகத்தின் பல்வேறு பிரிவுகளுடைய பொறுப்பாளர்களுடைய கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நல்ல பல ஆலோசனைகளை, அறிவுரைகளை நம்முடைய வழங்கியிருக்கின்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு முன்னால் அண்ணா புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய உடனிருந்து கழகம் வளர்வதற்கும் வாழ்வதற்கும் நல்ல பல ஆலோசனையை வழங்கி இன்று நமக்காக நம்மோடு கழகத்தினுடைய அரசியல் ஆலோசகர்களாக நல்ல பல ஆலோசனை நமக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய நெஞ்சம் நிறைந்த அருமை அண்ணன் கூட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களை, எனக்கு முன்னாலே நல்ல பல கருத்துக்களை ஆற்றலுடன் எழுச்சியோடு வழங்கி சென்றிருக்கின்ற கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பா இணை ஒருங்கிணைப்பாளர், முன்னாள் அமைச்சர், என்னால் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் திரு வைத்திலிங்கம் அவர்களை, தனக்கே உரிய பாணியில் எழுச்சியோடு சுருக்கமாக பேசினாலும் சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற துணை ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் திரு மனோஜ் பாண்டியன் அவர்களே, கழகத்தினுடைய கொள்கை வரப்பு செயலாளர், அனைவருக்கும் முன்னால் முன்னுரையாக நல்ல பல கருத்துக்களை எழுச்சியோடு நாட்டு நடப்புகளை, இன்று கழகம் எடுக்க வேண்டிய பணிகளை, ஆற்ற வேண்டிய கடமைகளை தொகுத்து வழங்கி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் திரு மருது அழகராஜ் அவர்களை, இந்த கூட்டத்திற்கு நன் வரவேற்புரை ஆற்றிருக்கின்ற தென் சென்னை மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் திரு வழக்கறிஞர் சதீஷ் அவர்களை, உரையாற்றி அமர்ந்து நிற்கின்ற ராமநாதபுரம் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் திரு தர்மர் அவர்களை, மதுரை புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் திரு ஐயப்பன் அவர்களை, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் திரு வெல்லமண்டி நடராஜன் அவர்களை, கழக இலக்கிய அணி செயலாளர் சகோதரி திருமதி இறை தாமரை அவர்களை, பாண்டிச்சேரி மாநிலத்தினுடைய கழக செயலாளர் அன்பிற்கினிய அருமை சக்த சகோதரர் ஓம் சக்தி சேகர் அவர்களை, வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய அனைத்து அமைப்பு செயலாளர்களை, வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய அனைத்து மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களை, பொறுப்பாளர்களை, நிர்வாகிகளை, வருகை புரிந்திருக்கின்ற கழக மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகளை, வருகை புரிந்திருக்கின்ற நம்முடைய கழக மீட்பு குழுவில் பல்வேறு பிரிவுகளில் பல்வேறு பொறுப்புகளில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு பல்வேறு சோதனைகளை தாண்டி நின்று எனக்கு உறுதுணையாக இந்த கழக மீட்புக் குழுவினுடைய பொறுப்பாளர்களுக்கு உறுதுணையாக நின்று பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து கழகத்தினுடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, தகவல் தொழில்நுட்பத்தினுடைய நண்பர்களை, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களை, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு முன்னாலே பேசிய அத்துணை பேரும் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற சூழ்நிலை அது நம்மால் ஏற்படவில்லை, யாரால் எப்போது எப்படி இருந்து இன்றைக்கு அந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் அதன் தொடர்ச்சியாக நாம் அனுபவித்து வருகின்ற பல்வேறு சோதனைகள் எல்லாம் இங்கு சிறப்பாக பேசினார்கள். அந்த சோதனையிலிருந்து கழகத்தை மீட்டு மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய நல்லாட்சியை தமிழகத்தில் நிறுவிட வேண்டும் என்ற அவர் தங்களுடைய மனக்குறையை இங்கு மிகவும் வாஞ்சையோடு எடுத்துச் சொன்னார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் உருவாக்கினார்கள். பின்பு இந்த இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள். தொண்டர்களுக்கான இந்த இயக்கத்தை புரட்சி தலைவருக்கு பின்னால் முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்றி இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கினார்கள். மக்கள் இயக்கமாக உருவாக்கிய புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் அடித்தட்டில் இருக்கின்ற மக்கள் தங்களுடைய நல்லாட்சியின் மூலமாக மேல்தட்டு மக்களுக்கு இணையாக வாழ்ந்திட வேண்டும் என்று நல்ல பல திட்டங்களை, மக்கள் நல திட்டங்களை, அந்த திட்டங்களுடைய பலன் அனைத்து மக்களிடம் பாமர மக்களுடைய திருக்கரங்கள் கிடைக்க வேண்டும் என்று பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை நாட்டு மக்களுக்கு தந்து யாராலும் செய்ய முடியாத சாதனையெல்லாம் தமிழகத்தில் மாண்புமிகு அம்மா அவர்கள் எடுத்த அந்த த திட்டங்கள் இந்தியாவில் மட்டுமல்ல, உலக நாடுகள் பல்வேறு நாடுகள் அதை பின்பற்றுகின்ற ஒரு நல்ல சூழலை மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கி நமக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக, தலைவராக இன்றைக்கும் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இன்று நினைக்கின்ற பொழுது, அவருடைய காலத்தில் நாம் வாழ்ந்தோம், அவரோடு அரசியல் பயணித்தோம் என்ற பெருமை நமக்கெல்லாம் இருக்கிறது. அந்த பெருமையை நாம் காப்பாற்றிட வேண்டும் என்ற எண்ணமும் நம்முடைய இதயங்களில் இன்றும் நிலையாக நின்றிருக்கிறது. அதற்கு கழக உரிமைகளை மீட்கின்ற குழுவாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நினைக்கும்போது, இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் ஏற்பட்ட சோதனைகள், இங்கு கூட பேசினார்கள், சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி என்று. அந்த வகையில் எத்தனை சோதனை வந்தாலும் நின்று எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை தந்து கொண்டிருப்பதில் உள்ளபடியே நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய இயக்கம், இதை மாபெரும் இயக்கமாக புரட்சித் தலைவர் அவர்கள் உருவாக்கினார்கள். இந்த இயக்கம் இன்றைக்கு இருக்கின்ற நிலை சோதனை, எந்த நோக்கத்திற்காக புரட்சித் தலைவர் தொண்டர்களுக்கு அந்த உரிமையை வழங்கினார் என்பதை நம்முடைய கழக ஆலோசனையர் இங்கே தொலைவாக எடுத்துச் சொன்னார்கள். அதை மீட்டு மீண்டும் தொண்டர்கள் கையிலே கொடுக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய இந்த தொண்டர்கள் மீட்பு குழு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கட்டாய சூழ்நிலை, நாம் போட்டியிடுகிற ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த சூழலில் தொண்டர்களை நிறுத்தி ஒரு மிகப்பெரிய சோதனைக்கு அவர்களை உள்ளாக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி நானே, நீங்கள் தான் கழகத்தில் ஒருங்கிணைப்பாளர், நீங்களே அந்த சோதனைக்கு உட்பட வேண்டும் என்று என்னை தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் நான் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டேன். கொடி இல்லை, சின்னமில்லை, கட்சியுடைய பெயர் இல்லை. ஆனால் தொண்டர்களின் பலத்தை நம்பியே நான் அந்த தேர்தலில் போட்டி போட்டியிடுவதற்கு இயற்கையாக ஒரு சூழல் எனக்கு அமைந்தது. சுயேட்சை சின்னம், இந்த சுயேட்சை சின்னம் மூன்று சின்னங்கள் பொறித்து தர வேண்டும். அந்த மூன்று சின்னங்களில் ஒரு சின்னம் பலாப்பழம் சின்னம்.
என்னை எப்படியாவது வீழ்த்திட வேண்டும் என்று என்ன பிரச்சனைன்னா, நிறைய பன்னீர்செல்வங்களை எங்கெங்கெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அங்கே ஒரு ஐந்தாறு பன்னீர்செல்வங்களை வேட்புமனு தாக்கல் செய்ய வச்சார்கள். அத்தனை பன்னீர்செல்வங்களும் போட்டியிட சூழல் ஏற்பட்டாலும் எப்படியாவது என்னை தோற்கடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த பன்னீர்செல்வங்களாம் யாரெல்லாம் கூட்டி வந்து அங்கே உட்கார்ந்து அவர்களை போட்டியிட செய்தார்கள் என்பதெல்லாம் நாங்கள் ஆதாரத்தோடு பத்திரிகையில் வெளியிட்டிருக்கிறோம். இவை எல்லாற்றையும் மீறி நான் என்னென்ன சின்னங்கள் மூன்று சின்னங்கள் குறிப்பிட்டிருந்தேனோ அதையே தான் அந்த ஐந்து பன்னீர்செல்வங்களும் கூட்டி குறிப்பிட்டிருந்தார்கள். ஆக ஒருவர் ஒரு சின்னத்துக்கு மேல் கேட்டால், ரெண்டு வேட்பாளர்கள் ஒரே சின்னத்தை கேட்டால் குலுக்கு சீட்டு போட்டு தான் கொடுப்பார்கள். அந்த சூழலில் தான் எனக்கு பலாப்பழம் சின்னம் குலுக்கு சீட்டில் தான் கிடைத்தது என்பதனை நான் இங்கு பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சுயேட்சை சின்னத்தை பனிரெண்டே நாட்களில் முதல் ஆறு தொகுதிக்கு சட்டமன்ற தொகுதிக்கு ஆறு நாள், இரண்டாவது ஆறு தொகுதிக்கு ஆறு நாள் ஆகும். மொத்தமே நான் பிரச்சாரத்தை மேற்கொண்டது பன்னிரெண்டு நாள் தான். கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் வாக்காளர்களை கொண்ட அந்த மாபெரும் பெரிய தொகுதி ராமநாதபுரம் தொகுதி. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் நானூற்றி இருபத்தி ஒம்பது பஞ்சாயத்து, ராமநாதபுரம் நாடாளுமன்றத்தில் அறுநூற்றி இருபது பஞ்சாயத்து. நான் கேள்விப்பட்ட கேள்விப்பட்ட அளவில் இந்த ஒரு நாடாளுமன்றத்தில் இவ்வளவு பஞ்சாயத்துக்கள் இருந்ததாக இல்லை என்று நினைக்கிறேன். பனிரெண்டு நாட்களில் எப்படி அதை சுற்ற முடியும்? ஆக ஐந்து பஞ்சாயத்து, ஆறு பஞ்சாயத்து, பத்து பஞ்சாயத்து கூட சேர்த்து தான் தேர்தல் பிரச்சாரத்தில் மக்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்து சில பகுதியில் பஞ்சாயத்துகளையே விடக்கூடிய சூழல் இருந்தது. அப்படி இருந்தும் மக்கள் முப்பத்தி நான்கு சதவீதம் ஓட்டுப்பதிவில் முப்பத்தி நாலு சதவீதம் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை நான் இன்றைக்கும் நன்றியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு இருக்க எனக்கு இருக்கின்ற கவலையெல்லாம் என்னவென்று சொன்னால், நான் அரசியல் வாழ்வில் ஈடுபட்டு முதல் முதலாக நகரமன்ற தலைவர், இரட்டை இலை சின்னம், அதற்கு பின்னாலே ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினர், அனைத்திலும் இரட்டை இலை சின்னம். இந்த இரட்டை இலை சின்னம் என்னை எதிர்த்து போட்டியிடுகிறதே என்ற கவலை எனக்குள் இருந்தது. இருந்தாலும் காலத்தின் சூழ்நிலை இந்த இரட்டை இலை சின்னத்தில் ராமநாதபுரம் தொகுதியில் டெபாசிட் இழக்கக்கூடிய சூழல் என்னால் ஏற்படவில்லை. திரு எடப்பாடி பழனிசாமியினால் தான் ஏற்பட்டது என்பதை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, தேனி நாடாளுமன்ற தொகுதி தேனி நாடாளுமன்ற தொகுதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை முதலமைச்சராக தொகுதி, புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களையும் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்த தொகுதி. முப்பத்தி ஒன்பது இடங்களில் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு தொகுதி வெற்றி பெற்றது, தேனி நாடாளுமன்ற தொகுதி. அந்த தொகுதியிலையும் இரட்டை இலை சின்னம் தன்னுடைய டெபாசிட் தொகையை இழக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணகர்த்தாக்கள் யார் என்பது இன்றைக்கு அனைவருக்கும் புரிந்திருக்கிறது. புரிய வேண்டியவர்களுக்கும் புரிந்திருக்கிறார் என்றால் அவர்கள் இப்பொழுது நடித்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம் என்பதை நினைத்தீர்கள். இந்த தோல்வியின் மூலமாக பாடம் படித்து, நல்ல பாடம் படித்து இந்த இயக்கத்தை உருவாக்கிய இருவரும் தலைவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். அவர்கள் இந்த இயக்கத்தை எந்த நோக்கத்திற்காக உருவாக்கினார்கள் என்பதை மனதிலே நிறுத்தி இணைய வேண்டும், இணைய வேண்டும், இணைய வேண்டும் என்றுதான் தொண்டர்கள் இன்றைக்கு தங்களுடைய அடிமனதிலிருந்து கூக்குரல் இட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீங்கள் அனைவரும் இங்கே எடுத்துச் சொன்னீர்கள். இதில் பாடம் படிக்கவில்லை என்று சொன்னால் பாடம் படிக்காதவர்களுக்கு எதிர்காலத்தில் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற தொண்டர்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பதனை நான் இங்கு தெளிவாக கற்றுக் கொடுங்க கூறிக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுள் இருக்கின்ற ஒரே கருத்து, ஆழமான கருத்து, நம்ம எல்லாம் இந்த அளவுக்கு ஆளாக்கிய நம்முடைய தாய் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் தன்னுடைய இதயத்திலிருந்து சொன்னார்கள், எனக்கு பின்னாலும் கழகம் பல நூற்றாண்டுகள் கழகம்தான் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை நிறைவேற்றுவதற்கு இன்றைக்கு தொண்டர்கள், பொதுமக்கள் அனைவரும் எங் எங்கு சென்றாலும் சரி, நம்முடைய தொண்டர்கள் மட்டுமல்ல, அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்கள் அனைவரும் நீங்கள் இணைந்து செயல்படுங்கள், இணைந்து செயல்படுங்கள், மீண்டும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை தமிழகத்திலே நிலைநிறுத்துங்கள் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இணைவதற்கு இன்றைக்கு மீட்புக் குழுவில் இருக்கின்ற நாம் எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்ய காத்திருக்கிறோம் என்பதனை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே பேசினார்கள், சேர்த்து கொள்வதற்கும் இணைத்துக் கொள்வதற்கும் உள்ள வேறுபாட்டை நம்முடைய அருமை சகோதரர் கோவிந்தராஜ் அவர்கள் சிறப்பாக இங்கே சொன்னார்கள். அது ஒரு நல்ல கருத்து தான், இணைவதற்கும் சேர்த்து கொள்வதற்கும். தொண்டர்கள் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பதனை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் நிரூபித்திருக்கிறோம். உங்களுடைய அதிகார போதை, ஆணவம், இன்றைக்கு என்ன நிலைமை? ஏழு தொகுதிகளில் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் டெபாசிட் இழந்திருக்கிறது. பதிமூணு தொகுதிகளில் மூன்றாம் இடத்திற்கு சென்றிருக்கிறீர்கள்.
மற்ற தொகுதியெல்லாம் நான்காவது இடம், ஐந்தாவது இடம். இந்த நிலைமை எதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு? இந்த நிலைமை எதற்கு? ஜனநாயக ரீதியில் புரட்சித் தலைவரும் புரட்சித் தலைவரும் அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை தொண்டர்கள் விருப்பப்படித்தான் சென்று எடுத்துச் சென்றார்கள். நீங்கள் சர்வாதிகார போக்கோடு செயல்பட்டு காரணமாக இன்றைக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை கழகம் எதிர்கொள்கின்ற ஒரு அபாயகரமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்திலிருந்து டெல்லி வரை இணைந்து செயல்படுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார் அத்தனை அரசியலுடைய தலைவர்களும், நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பிரதமர் உட்பட. அதுக்கெல்லாம் செவிசாவிக்கவில்லை. என்ன காரணம்? அந்த காரணத்தை இங்கே இருக்கின்றெல்லாம் பேசினால் பொதுமக்கள் வெளியிலே பேசிக்கொண்டிருக்கின்றார். நான் அதற்குள்ளே போகவில்லை. ஏனென்றால் இந்த கட்டம் நல்ல கட்டம். இந்த தோல்வி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரட்டை இலைக்கு கிடைத்த தோல்விக்கு காரணங்களை அலசி ஆராய்ந்து அதை நீக்கி இணைவது ஒன்றுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு, புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவுக்கும் நாம் செய்கிற நன்றி கடன் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்காக ஏதோ நாங்கள் உங்களிடம் ஏதோ யாசகம் கேட்கிறது என்று நினைக்க வேண்டாம். இந்த இரண்டரை மூன்றாண்டு காலம் தொண்டர்களின் உரிமையை, புரட்சித் தலைவர் தந்த உரிமை, கழகத்தினுடைய உச்சபட்ச பதவி பொதுச் செயலாளர் என்ற பதவி, அதை தொண்டர்கள்தான், அடிப்படை தொண்டர்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற நிலை, அவர் தந்த உரிமை பறிபோயிருக்கிறது. நாம் பொதுக்குழுவில் நிரந்தர பொதுச் செயலாளர் இதே டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்தான் என்ற ஒரு உச்சபட்ச மரியாதையை முப்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்கு தன்னுயிர் தந்த அந்த தலைவிக்கு தந்த உச்சபட்ச மரியாதை, அந்த மரியாதை இன்றைக்கு பறிபோயிருக்கிறது. அதை எடுப்பதற்கு உங்களுக்கு என்ன வந்தது? அதை நீங்களே மீண்டும் சூடிக்கொண்டீர்கள் பொதுச் செயலாளர் பதவி. அதற்குரிய பணியை நீங்கள் செய்தீர்களா? இல்லை. நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டதிலிருந்து பத்து தேர்தலில் தோல்வி, பத்து தேர்தலில் தோல்வி. நான் இந்த முதல் தர்மயுத்தம் நடைபெற்று முடிந்தவுடன் அவரை நேரடியாக சந்தித்தேன். சந்தித்து கழகத்தின் மூலமாக நாம் அனைவரும் இணைந்திருக்கிறோம். புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அவர்கள் உடல்நிலையை பெரிதும் பா கவனிக்காமல் கூட ரெண்டாயிரத்தி பதினாறில் சட்டமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதியும் சென்று பிரச்சாரம் செய்து பெற்றுத்தந்த ஆட்சி, இந்த ஆட்சியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது.
தூய ஆட்சியை புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் எந்த வழியில் கொண்டு சென்றாலோ அதை அந்த வழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்று தான் நான் அவரிடம் எடுத்து சொன்னேன். அதற்கு உதாரணமாக சொன்னேன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ, அவர் ஒரு மாஸ் லீடர். அம்மா அவர்களுக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ உண்டு, மாஸ் லீடர். உங்களுக்கும் மாஸ் லீடர் நீங்களும் இல்லை, ஃபேஸ் வேல்யூ இல்லை, எனக்கும் அது இல்லை. ஆக மக்களுடைய அபிமானத்தை பெறுகின்ற வகையில் நம்முடைய நடவடிக்கைகள் இருக்க வேண்டும் என்று அவரிடம் எடுத்து சொன்னேன். அவர் ஊ ஊ ஊ ஊன்னு தான் கேட்டுக்கொண்டார் ஒழிய அதற்கு பதில் சொல்லவில்லை. அவர் நினைத்திருக்கலாம், பன்னீர்செல்வம் உங்களுக்குன்னு பேச வழி இல்லை, ஆனால் எனக்கு இருக்கிறது என்பதற்கு அவர் கூட இருந்திருக்கலாம். அப்படித்தானே புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய குல்லாவையும் கூலிங் கிளாஸையும் போட்டுக்கொண்டார் அவர். அதற்குரிய ஒரே தகுதி அந்த குல்லாவும் கூலிங் கிளாஸும் போட, கருப்பு கண்ணாடி போடுவதற்கு ஒரே தகுதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு மட்டுமே இருக்கிறது, வேறு யாருக்கும் இல்லை. அதை புரிந்து கொள்வர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாரோ கொண்டு அது கொடுத்தா அதை போட்டுக்கொள்ளலாமா? நியாயமா இது? நியாயமா தர்மமா? என்ன ஒரு மக்களை ஏமாற்ற முடியுமா? முடியாது, ஏமாற்ற முடியாது. ஏமாற்ற முடியாது என்பதற்கு அடையாளமாகத்தான் இதுவரை அவர் சந்தித்த தேர்தலெல்லாம் நீங்கள் என்ன சொன்னீர்கள்? பழனிசாமி சிறப்பாக ஆட்சிகிறார், தலைமை கழகத்தில் பேச வச்சார், எல்லாரும் பேசினாங்க, நாங்கள் சரி கேட்டுக்கிட்டு இருந்தோம், ரைட்டு. மீண்டும் அவரவே முதலமைச்சராக அறிவித்தால் மக்கள் பொது பொது பொதுன்னு எல்லா ஓட்டையும் போட்டு நம்மளை வெற்றி அடை செஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொன்னோம். அதை நீங்களே தான் அறிவிக்கணும். என்ன அந்த பாவத்தை இதை நான் தான் செஞ்சேன். மக்கள் போட்டாங்களா? போடலை. அதுக்கு முன்னால் எத்தனை தோல்வி. ஆக கதவை திறந்து வைத்தோம். யாருக்கு? திமுகவுக்கு. அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும், ஆளுங்கட்சியாக வர வேண்டும். அதற்கு எப்படி இரண்டு பேரும் ஒப்பந்தங்கள் போட்டார் என்பது எங்களை போன்றவர்களுக்கு தான் தெரியும். அது உண்மையிலே என்ன வெளிவரும், வெளிவரும் உண்மையிலேயே என்ன அது வெளிவரும். எங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு புரட்சி தலைவருக்கு புரட்சி தலைவருக்கு யாரெல்லாம் துரோகம் செய்தார்களோ அவர்கள் அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் வரலாறு. யாருமே தப்பிக்க முடியாது. சில பேர் தப்பிச்சு போய் டிஎம்கேல சேர்ந்து மந்திரி ஆகலாம், அதை பற்றி கவலை இல்லை எங்களுக்கு. ஆனால் அவர்களுடைய உள்ளம் உள் உள்ளம் குருத்தி கொண்டே இருக்கு. நீங்கள் அமைச்சராக கூட அங்கே உட்காந்துருக்கலாம், ஆனால் வந்து மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல. யாரால் இந்த இயக்கத்தில் இருந்து அடிப்படையிலிருந்து உருவாக்கப்பட்டோம், இப்பொழுது எங்கே உட்கார்ந்துருக்கிறோம் அப்படிங்கிறத உறுத்தெல்லாம் இருக்குல்ல, அதை தனியாக வச்சுக்கலாம் நம்ம. ஆனால் இன்றைக்கு இந்த தோல்வியின் மூலமாக பாடம் படிக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் மக்களால் எங்கு தூக்கி எறியப்படுவார்கள் என்பதனை அனைவரும் மக்கள் அனைவரும் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் நம்முடைய அருமை சகோதரர் கோவிந்தராஜ் சொன்னது போல சேர்க்கப்படுவதில்லை என்று இணைவதுதான் ஒரே சாத்தியம் என்பதனை மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள், மக்கள் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் தெரிவித்து அண்ணன் ஒரு கருத்து சொன்னாங்க. கழக உரி தொண்டர் உரிமையை மீட்கின்ற குழுவாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அண்ணன் ஒரு கருத்தை அருமையாக, தொண்டர்களை காப்பாற்றுகின்ற குழுவாகவும் நாம் செயல்பட வேண்டும் என்று சொன்னார்கள். ஆக அந்த கடமையும் இப்பொழுது நம்முடைய மனதிலே இதயத்திலே இருக்கின்றது. ஒன்றரை கோடி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கி தந்த ஒன்றை கோடி தொண்டர்களையும் காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பை மீண்டும் தொண்டர்களை காப்பாற்றுகின்ற அந்த பொறுப்பில் நாம் எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து ஒரு கழகம் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய கட்டமைப்புகள் வலுவாக இருக்கப்பட வேண்டும். கட்டமைப்புகள் வலுவாக இருக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அடித்தளமாக இருக்கின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலிலிருந்து கிளைக்கழகங்கள், பேரூராட்சியில் கிளைக்கழகங்கள், நகராட்சியில் கிளைக்கழகங்கள், மாநகராட்சியில் கிளைக்கழகங்கள், இப்படித்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அனைத்து நிலைகளிலும் கிளைக்கழகங்கள் உருவாக்கி கட்டமைப்பை வலுவாக கொண்டதின் காரணமாகத்தான் எத்தனை தோல்வி ஏற்பட்டாலும் அண்ணா ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கும் வலுவாக இருக்கிறது. அதே போலத்தான் இதயதெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் அந்த மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி அண்ணா எப்படி கட்டமைப்பை உருவாக்கினாரோ அதை போலவே நம்முடைய கழகத்திலும் கட்டமைப்பை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய கட்டமைப்பை உருவாக்கினார்கள். ஊரக உள்ளாட்சியிலிருந்து கட்டமைப்பு ஒரு ஒரு பஞ்சாயத்திலும் அதனுடைய ஹேம்லெட் வில்லேஜிலும் கிளைக்கழகங்கள், பேரூராட்சியில் கிளைக்கழகங்கள் வார்டுகளில், நகராட்சியில் வார்டுகளில் கிளைக்கழகங்கள், அதன்களை நிர்வாகிகள், மாநகராட்சி கிளைக்கழகங்கள் உருவாக்கி பதினேழு அணிகள் மாண்புமிகு அம்மா அவர்கள் பதினேழு அணிகளை உருவாக்கினார். அந்த அணிகளுக்கும் கிளைக்கழகங்கள், பேரூர் கழகங்கள், கிளைக்கழகங்கள், அப்படி சார்பு அணிகள் பதினேழு. இப்படித்தான் ஒவ்வொரு கட்டமைப்புகளும் உருவாக்கியதன் காரணமாக அனைத்து தேர்தல்களிலும் கழகம் ஒரு மாபெரும் வெற்றி அடைவதற்கு அடித்தளங்கள் அமைய வேண்டும். அடித்தளங்கள் அமைந்தால்தான் ஒரு இயக்கம் வலுவான இயக்கமாக வெற்றி பாதையை நோக்கி செல்வதற்கு ஒரு நல்ல வழியை பிறக்கும் என்பதனை நம்முடைய தலைவர்கள் அண்ணாவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்களும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவும் நம்மளுக்கு கற்றுத்தந்த பாடங்கள், அந்த பாடங்களெல்லாம் நம்முடைய கழகத்தினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் மனங்களிலே நிறுத்தி, எனக்கும் ஒரு குறை வருத்தம் இருக்கிறது. இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு நான் அடிக்கடி இதை சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறேன். மாவட்ட கழக செயலாளர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது. மாவட்ட கழக செயலாளர் கீழ்நிலையில் இருக்கின்ற மாவட்ட கழகங்கள், கிளைக்கழகங்கள் உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றேன். அதை மீண்டும் வருவாய் மாவட்டங்கள் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களுக்கு நாங்களே நேரடியாக சென்று தலைமை கழக நிர்வாகிகள் சொல்லியிருக்கின்றோம். இதன் அந்த அந்த இன்னும் இந்த இடைவெளி இருக்கிறது. இந்த இடைவெளியை நம்முடைய மாவட்ட கழக செயலாளர், அமைப்பு செயலாளர்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் அதை நிறைவு செய்ய வேண்டும் என்று உங்களை நான் மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதை நீங்கள் நூற்றுக்கு நூறு செய்து முடித்தால்தான் எதிர்வருகின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தல், அந்த தேர்தலை நாம் எதிர்கொள்ள முடியும், வெற்றி பெற முடியும். அதற்கு பின்னால் வருகின்ற சட்டமன்ற தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தலிலும் நம்முடைய கழக அமைப்பு கட்டுக்கோப்பாக பலமாக நிறுவப்படும் என்று சொன்னால் நம்மை வெல்வதற்கு யாராலும் முடியாது என்ற சூழ்நிலை தமிழகத்திலே உருவாகும் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்து, அனைத்து மாவட்ட கழக செயலாளர், தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், மகளிரினைச் சேர்ந்த சார்பணியைச் சேர்ந்த நிர்வாகிகள், இன்னும் முப்பது தினங்களுக்குள் நீங்கள் அனைத்து கட்டமைப்புகளும் உருவாக்கி தர வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு வேண்டுகோளாக கேட்டுக்கொண்டு, இவ்வளவு பெரிய சோதனைக்கு பின்னாலும் நீங்கள் அனைவரும் இங்கு எங்களுக்கு பெருத்த ஆதரவை இன்றளவும் தந்து கொண்டிருப்பதற்கு, எதிர்காலத்தில் எந்த சோதனையில் வந்தாலும் நாங்கள் உங்களுடன் இருந்து புரட்சி தலைவர், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் அம்மா அவர்கள் சொன்னார்களே, எத்தனை நூற்றாண்டுகளானாலும் பல நூற்றாண்டுகளானாலும் கழகத்தைத்தான் ஆட்சி இருக்கும் என்று சொன்னார்களே, அதை நிறைவேறுவதற்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையோடு பார்வைற்று அம்மாவுடைய கனவை நிறைவேற்றும் என்பதை உங்களை தாழ்மையோடு கேட்டு விடுகிறேன். நன்றி, வணக்கம்.